ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் ஆட்சி மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க. யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சிச்சு மாநில உரிமைகளை பறிச்சு, இன்னும் சொல்லணும்னா கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் அடிப்படை இருக்கா, பொது காரணம் இருக்கா, அந்த வாஷிங் மிஷின்ல உத்தரம் உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய கூட்டம். மை கிடைச்சா போதும்னு தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாங்க. அரசியல் முகம் அதிகார பலம் தான் பாஜக.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒன்பது புதிய அறிவிப்புகளை நான் இப்பொழுது வெளியிட போகிறேன். தேசிய நெடுஞ்சாலை பகுதி நான்கு வழி தடத்திலிருந்து ஆறு வழி தடமா திருவாடனை மற்றும் ஆர் எஸ் மங்கலம் வட்டங்கள் இருக்கக்கூடிய மூன்றாவது அறிவிப்பு, கீழக்கரைகள் நான்கு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் மறு சீரமைக்கப்படும். நான்காவது அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் சிக்கல் கண்மாய்கள் ரெண்டு கோடியே முப்பது பரமக்குடி நகராட்சிக்கு நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பழைய பேருந்து நிலையம் நவீன வணிக வளாகமாக மாற்றியமைக்கப்படும். வசதிகளை மேம்படுத்தி புதிய பாடப்பிரிவுகளை தொடங்க அறிவிப்பு. கீழக்கரை நகராட்சிக்கு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் அங்காடியும் கட்டப்படும். ஒன்பதாவது அறிவிப்பு, நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர் பதன கிடங்கு அமைக்கப்படும். மீனவ நண்பர்கள் பற்றி பேசாம இருக்க முடியுமா? காரணம், அந்த அளவுக்கு மீனவர்கள் பல்லாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் நடக்கிற தொழிலா மீன்வள தொழில் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாச இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசத்துல மீனவர்கள் நலனுக்காக மொத்தம் பத்து அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தன. அந்த பத்து அறிவிப்புகளுமே அறிவிப்புல குறிப்பிட்டதை விடவும் அதிகமாகவே செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்கிறேன். எடு ஆனா இன்று வர மொத்தம் எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு மீனவர்களுக்கு அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்.
அதேபோல் கடுமையான உழைப்புக்கு புகழ்பெற்ற நம்ம ராமநாதபுரம் கூடுதல் கட்டமைப்பு வசதிகள், தூண்டில் வளைவு போன்ற வசதிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். மானிய டீசல் அளவு உயர்வு, வீட்டுமனை பட்டான எல்லாமே செஞ்சு கொடுக்கிறோம். இலங்கை கடற்படையால் ஏற்படுகிற தாக்குதல், இதுல நாம் தொடர்ந்து நம்ம மீனவர்களை காக்க எதுவும் செய்யல. கச்சத்தை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இருக்கிறோம். இதை வச்சு இலங்கை அரசுக்கு ஒன்றிய பாஜக இலங்கை சென்ற இந்திய பிரதமரும் இதை வலியுறுத்த மறுக்கிறார். இதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதாவது மறுத்து பேசியிருக்க, நாம இந்தியர்கள் இல்லையா? தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பாஜக அரசுக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இல்லை. ஜிஎஸ்டியால பள்ளி கல்விக்கான நிதியை தரமாட்டாங்க. தேசிய கொள்கையினை கல்வி வளர்ச்சிக்கும் தடை. வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துக்கள், கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் ஆட்சி மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க. யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சிச்சு மாநில உரிமைகளை பறிச்சு, இன்னும் சொல்லணும்னா கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் அடிப்படை இருக்கா, பொது காரணம் இருக்கா, இந்த கோரிக்கையாவது முன் வச்சு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களா? எதுவும் கிடையாது. தவறு செஞ்சவங்க மிஷின் தான் பாஜக. அந்த வாஷிங் மிஷின்ல உத்தரம் உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய கூட்டம் மேடைக்கு மேடை, தெருவுக்கு தெரு. அவரோ மை கிடைச்சா போதும்னு தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாங்க. அரசியல் முகம் அதிகார பலம் தான் பாஜக. அதிலும் பாதையில வேகமாக நடைபோட ஆரம்பிச்சிருக்கு பாஜக. பெருந்தலைவர் காமராசரை கொல்ல வேகப்படுத்தி இருக்காங்க. வரலாறு முழுக்க இவங்களுடைய கொள்கை திட்டங்களுக்கு எதிராக நின்று திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் தொடரும். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் தொய்வில்லாமல் செய்வோம். என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டை முதல் நிறைவேற்றுவேன். திராவிட மாடல் ஆட்சிதான் அடுத்து வரக்கூடிய தேர்தலை வென்று தொடரும்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.